ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. கலையும் அரசியலும் மார்கழியில் மக்கள் இசை. மார்கழி மாதம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது பக்தி பாடல்களும் கச்சேரிகளும் தான். ஆனால் கடந்த 6 ஆண்டுகளாக இந்த பிம்பத்தை உடைத்து உழைக்கும் மக்களின் இசையை மேடையேற்றி வருகிறது இயக்குனர் ப. ரஞ்சித்தின் நீலம் பண்பாட்டு மையம். மார்கழியில் மக்கள் இசை இது வெறும் இசை விழா மட்டுமல்ல, இது ஒரு கலாச்சார புரட்சி. இந்த ஆண்டுக்கான நிகழ்வு நேற்று மிக சிறப்பாக தொடங்கியது. நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி, இயக்குநர்கள் வெற்றிமாறன், லோகேஷ் கனகராஜ் மற்றும் இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷ் ஆகியோர் பறையடித்து இந்த விழாவை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்வில் பேசிய கனிமொழி எம்பி அவர்கள் கலைக்கும் சமூகத்திற்குமான பிணைப்பை பற்றி மிக ஆழமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். அவர் பேசும்போது, கலை என்பது கண்ணாடியைப் போல சமூகத்தை பிரதிபலிப்பதாக மட்டும் இருந்துவிடக்கூடாது, அது ஒரு உளியைப் போல சமூகத்தை செதுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டார். சமூகத்தில் மாற்றங்களை ஏற்படுத்தாத கலைக்கு வலிமை இல்லை என்பதை மிக தெளிவாக பதிவு செய்தார். மேலும் மார்கழியில் மக்கள் இசை என்பது வெறும் கொண்டாட்டத்திற்கான மேடை அல்ல, இது அரசியல் பேசக்கூடிய மேடை என்பதையும் அவர் சுட்டிக்காட்டினார். அடுத்ததாக அவர் முக்கியமான ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். நம்முடைய கலை வடிவங்களையும் மொழியையும் நம்மிடமிருந்து பிடுங்கி கொண்டு சென்று விட்டார்கள் என்று அவர் கூறியபோது அரங்கமே அதிரும் வகையில் கைத்தட்டல்கள் எழுந்தன. இன்று பல பாரம்பரிய கலைகள் அவற்றின் அடையாளங்களை இழந்து வருகின்றன. ஏன் நம் அடையாளமான பறையை கூட நம் கைகளிலிருந்து வேறு யாரோ எடுத்து வாசிக்க தொடங்கிவிட்டார்கள் என்ற நிதர்சனத்தை அவர் முன்வைத்தார். பறை என்பது எங்களின் அடையாளம், அது எங்கள் இசை என்பதை உரக்க சொல்லும் மேடையாக இந்த நிகழ்வை இயக்குனர் ரஞ்சித் மாற்றியிருக்கிறார் என்பது பாராட்டுக்குரியது. ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாகவும் மண்ணின் இசையை உலகறிய செய்யும் முயற்சியாகவும் மார்கழியில் மக்கள் இசை தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறது. கலைஞர்கள் பேசும் அரசியல் அவர்களின் இசை வழியாக மக்களிடம் சென்றடைய வேண்டும் என்பதே இந்த விழாவின் நோக்கம். கனிமொழி அவர்களின் உரை, கலை என்பது வெறும் பொழுதுபோக்கு மட்டுமல்ல, அது ஒரு ஆயுதம் என்பதை மீண்டும் ஒரு முறை நமக்கு நினைவூட்டியுள்ளது. இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்ள ரூபம் டிவியை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க.